சேவுக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன், கிட்டத்தட்ட இரநூறு கிராம். கூடவே கால் கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இந்த காராசேவில் அதிகமாக அரிசி மாவு சேர்க்க வேண்டாம், ஏன்னா இது soft Karasev. இடித்த மிளகையும் மாவோட சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போயே உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் எல்லா இடத்துலையும் கரெக்டாக உப்பு இருக்கும். உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு மாவுக்கு கால் டீஸ்பூனுங்கிறது கரெக்டாக இருக்கும். சோடா உப்பு சேர்க்கறதுனால காராசேவு நல்லா சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். வெண்ணெயை லேசாக உருக்கிட்டு கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவோட சேர்த்து.